என்னுடைய ஜாதகம் கன்னியா லக்னம், கடகராசி. ஸோ நடக்கிறது கேது தசையில சனி புத்தி. இந்த சனி புத்தி உங்களுக்கு பெருசா அமைப்பு கொடுக்காது கோச்சார படியிலையும், சரிங்களா? கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ அப்போ இந்த வருடம் பதினொன்று, அடுத்தது பன்னெண்டு முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர புத்தி சூப்பரா இருக்கும் இந்த ஜாதகத்திற்கு. அதோட முடியுது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசையும் சூப்பரா இருக்கும். சுக்கிர தசையும் சூப்பரா இருக்கும். சுக்கிர தசை தானே, கேது தசை தானே போயிட்டு இருக்குது. எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய கேது சுக்கிர தசை செம்மையா இருக்க போகுது ஜாதகத்திற்கு. சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் பாவகத்தில் உச்சமாகி புதனோடு இணைந்து குருவோட வீட்டுல உட்காந்துருக்காரு. அந்த குரு பலம், சரிங்களா? இந்த ஜாதகம் பவர்ஃபுல்லான ஜாதகங்க. என்ன நட்சத்திரம்? சுக்கிரன். புதன் சனியினுடைய நட்சத்திரம். சரி, ஸோ சனியினுடைய நட்சத்திரம், சனிக்கு குரு பார்வை இருக்கு. ஸோ எல்லா அமைப்பும் சேர்ந்து உட்கார்ந்து நிற்குது. புதன் இருபத்தெட்டு, சுக்கிரன் பதினாறு, அண்ட் சனி எட்டு, குரு இருபத்தி ஏழு. எனிவே ஜாதகம் சூப்பரான ஜாதகங்க. ஜாதகத்துல பாருங்க என்னென்ன பிளஸ், லக்னாதிபதி பலம் ரெண்டு, ஒன்பதாம் பாவகதிபதி நீச்சபங்க ராஜயோகம், என்ன ரெண்டும் பலங்க இந்த ஜாதகத்துல. இப்ப இந்த இந்த ஜாதகத்துல புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். அப்ப புதன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அடையுது, லக்னாதிபதி பலமாயிடுறார். அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுது? சுக்கிரன் வீக் ஆயிடுறா அப்படின்னு எடுத்துக்க கூடாது. அந்த ரெண்டு கிரகமும் நின்ற வீட்டின் அதிபதி குரு பலமா நிற்கிறார். அப்ப ரெண்டு கிரகமும் பலமாயிடுது. இந்த ஜாதகத்திற்கு கன்னியா லக்னத்திற்கு புதனும் சுக்கிரனும் பலமா இருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஜம்ப். புரிஞ்சுட்டீங்களா? ஸோ கரெக்டான டயத்துல டுவெண்ட்டி பிளஸ்ல வருது சுக்கிர திசை. சுக்கிர திசை ஒரு நல்ல இடத்துல போய் உட்கார வைக்கும், பெரிய போஸ்டிங் கொடுக்கும், பெரிய பெரிய சேலரியிலாம் போய் உட்கார வைக்கக்கூடிய ஜாதகம் தான் அது. நல்ல ஸ்டடி சூப்பராக போகுமா, கவலைப்படாதீங்க. இந்த ஜாதகத்தில் புதன் சனியினுடைய சாரம், குருவினுடைய தொடர்பு, புதன் தான் பலம் இந்த ஜாதகத்துல. புதன் லக்னாதிபதி. ஸோ அதனால டெக்னாலஜி ஓரியன்டான சாஃப்ட்வேர் கோர்சஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் படிக்க வைங்க. புதன் கல் கணிதம், சாஃப்ட்வேர், இது சார்ந்த டெக்னாலஜி ஓரியன்டானது, ஓகேவா? அதனால தான் நான் மெயினாக அந்த கண்டென்ட்டை மட்டும்தான் சொல்றேன். இந்த கோர்ஸை மட்டும் படிக்க வைங்க, பயோமெடிக்கல் அது மட்டும் படிங்க அப்படி கிடையாது. அது பயாலஜிக்கல் வித் டெக்னாலஜி, அதான் பயோமெடிக்கல் அப்படின்னு வருது. பியூர் பயாலஜி அதுதான் எம்பிபிஎஸ், ஓகேவா? அதுல டெக்னாலஜி ஓரியன்ட், மருத்துவம் சார்ந்த உபகரணங்கள், மருத்துவம் சார்ந்த விஞ்ஞானம் சார்ந்த அறிவியல், அதான் பயோடெக்னாலஜி அப்படின்னு சொல்றோம். இப்போ இதை நம்ம உள்ள ஒவ்வொருத்தவங்களுக்கும் விளக்கிட்டு இருக்க முடியாது. ஆனா அதனுடைய காரகத்துவங்கள் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நுணுக்கமான அறிவு கொண்ட ஒரு டெக்னாலஜி ஓரியன்டான கல்வி சூப்பரா வரும். கம்ப்யூட்டரு, கணக்கு, கணிதம் இது போன்ற அமைப்புகள்லாம் சூப்பரா வந்துடும் ஜாதகத்துக்கு, சரிங்களா? அந்த சனி புத்தி மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸ்டடீஸ்ல பெருசா இது இருக்காது, கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். சனி முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் சூப்பரா இருக்கும், ஓகேங்களா? கேது தசை சனி புத்தி. ஸோ அடுத்து புதன் புத்தி, புதன் சார்ந்த கல்விக்குள்ளதான் தள்ள வைக்கும். ஓகேவா? ரைட், நன்றி.